ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து காலை டிஃபன் வந்து ஹெல்த்தியான பச்சை பயிரும் அதோட வந்து கருப்பு கவுனி அரிசி வச்சு தோசை பண்ணியிருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் வந்து பை பச்சை பயிறு வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். நல்லா கழுவிடுங்க, மண் இருக்கும், கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். இதோட வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு, அது கருப்பு கவுனி அரிசி வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு இருக்கும். இது வந்து நம்ம வந்து ஊற சேர்த்து ஊற வைக்கும்போது இதில் வந்து ஒரு வழவழப்பு தன்மை இருக்கும். நம்ம எப்படி உளுந்து சேர்க்குறோம் பாருங்கள், அந்த மாதிரி இதில் வந்து ஒரு வழவழப்பு தன்மை இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து நல்லா நாலஞ்சு தடவை கழுவிடும். இதில் வந்து சமயத்தில் கல் நெல் இதெல்லாம் இருக்கும், மண் இருக்கும். அதனால் கழுவிட்டு இதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு நல்லா நைட்டே ஊற வச்சிடறேன். ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு திரும்பவும் நம்ம வந்து எடுத்து நல்லா கழுவிட்டு இதை நம்ம வந்து அரைச்சிக்கலாம். நீங்கள் வந்து க கருப்பு கவுனி அரிசி வந்து தனியாக ஊற வச்சுருங்க. ஏன்னா வந்து அந்த தண்ணியோடு நம்ம சேர்த்தலாம். நான் மறந்து இப்படியே நான் ஊற வச்சுட்டேன் நான். அதனால் அரிசியை வந்து தனியாக ஊற வச்சுட்டு கழுவிட்டு அந்த நைட்டே நல்ல தண்ணி விட்டு கழுவிட்டு நீங்கள் நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சு அந்த தண்ணியோடய சேர்த்து அரைச்சிக்கலாம். ஏன்னா அதில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. இப்போ வந்து இதை வந்து நான் மூடி வச்சிடறேன். மூடி வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு இதை நம்ம வந்து அரைச்சிப்போம். பாருங்கள், நல்லா சுத்தமாக இருக்குது. இப்போ இதை வந்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இது வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் தான் நான் போட்டு அரைக்க போகிறேன். இப்போ மிக்சியில் இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி சேர்த்துப்போம். இதில் வந்து ரெண்டு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஜீரகம் நான் வந்து சேர்க்க மறந்துட்டேன் காட்டுறதுக்கு, அதுக்கு பிறகு நான் சேர்த்துட்டேன் நான். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துங்க, நல்ல ஜீரணம் ஆகும். இந்த வந்து பச்சை பயிரில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல வந்து ஒரு ஹெல்த்தியானது. கருப்பு கவுனி அரிசி ரெண்டுமே நம்ம சேர்ந்து இருக்கும்போது அது வந்து ஒரு நல்ல ப்ரோட்டீன் நமக்கு நிறைய கிடைக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இடையில இடையில நம்ம இந்த மாதிரி இட்லி தோசை சாப்பிட்ற டயத்தில் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். உப்பு போ போட்டு நான் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு கலந்துப்போம். தோசை நல்லா கிறிஸ்பியாக வரும் உங்களுக்கு நீங்கள் சேர்த்துக்கும்போது. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஒரு பிரேக்ஃபாஸ்ட். இது பெசரட்டுன்னு கூட நம்ம சொல்கிறோம் இதை. இப்போ வந்து தோசை ஒரு கரண்டி விட்டு நல்லா தேய்ச்சி விட்டுப்போம். நல்லா மெல்லிசாக தோசை தேய்ச்சி விட்டு நல்லா எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் விட்டுட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு நம்ம வந்து மறுபக்கம் வந்து திருப்பி போட்டுக்கலாம். எண்ணெய் தேவைன்னா உங்களுக்கு விட்டுங்க. இதுக்கு நான் வந்து ஒரு கார சட்னி அரைச்சிருக்கேன். வெங்காயம், சிகப்பு மிளகாய், புளி வச்சு அரைச்சி அதை அப்படியே தாளித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து சுற்றி கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு ஒரு பக்கம் வந்தோடனே நம்ம வந்து திருப்பி போட்டுரும். தோசை வந்து இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சி. நான் இன்னொரு தோசையை நான் வந்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிரும். இப்போ வந்து ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதுக்கு கார சட்னியும் ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.